நிச்சயமா எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சொல்றது உண்மைதான்.
தொண்டனுடைய சொத்து. நீங்க போய் அடிச்சுட்டு இருக்குன்னா அவரெல்லாம் கட்சியில சேர்த்திக்கணும்.
எனக்கு மட்டும் இல்ல, தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அஇஅதிமுக தொண்டர்களினுடைய நிலைப்பாடு இதுதான்.
இன்னொருவர் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கவிழ்ப்பதற்கு 18 பேரை கடத்திட்டு போனீங்க எம்எல்ஏ, அவர்கள் கட்சியில சேர்த்து.
நடிகர் விஜய் அவர்கள் கிட்ட நான் கேட்க நினைக்கக்கூடிய கேள்விகள். எல்லோருக்கும் வணக்கம். ரெண்டு பதிவுகளுடைய தொகுப்பினுடைய முழு காணொலி இந்த வீடியோவா இருக்க போது. முதலாவது விஷயம், அதாவது பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய 117வது பிறந்தநாள் விழாவானது சென்னையில் நடைபெற்றது. இதுல அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள் அஇஅதிமுகவில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பட்ட தொண்டர்களுடைய மனநிலையின் பிரதிபலிப்பா நான் பாக்குறேன். குறிப்பா அதுல பல்வேறு விதமான விஷயங்களை அவர் சொல்லியிருக்கிறாரு. அதுலயும் என்ன அப்படின்னா, அந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம், பிரியாணி கடை, அதுல வந்து என்ன மாதிரியான சர்ச்சைகளானது இருக்குது, எந்த அளவிற்கு உண்மையானது இருக்கும் அப்படின்ட்டு 2026க்கு அப்புறமா aiadmk ஆட்சி அமைந்ததற்கு பிறகாக உண்மையானது தெரிய வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. திமுக பிரமுகர்கள் நடத்தக்கூடிய மருத்துவமனையில கிட்னி திருட்டு சம்பவங்கள் தொடர்ச்சியா நடைபெற்று இருப்பதாகவும், இது தொடர்பான வழக்கு விசாரணை கிடப்புல போட்டு இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறாரு. இதுல நாமக்கலை சேர்ந்த, அதாவது வறுமை நிலையின் காரணமா ஒரு நபர் வந்து கிட்னியை போய் விற்க இருக்கிறாரு. அவர்கிட்ட கிட்னியை தவிர மாற்று உறுப்பையும் எடுத்திருக்கிறதா ஒரு தகவலானது கிடைச்சிருக்கிறதாகவும், இதற்கு உரிய அந்த ஒரு செயல்முறை தவறு செய்திருக்கக்கூடிய நபர்கள் யார் என்று சரியாக அடையாளம் காட்டப்படவில்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இந்த மாதிரியான விஷயங்கள் மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா இப்போது இருக்கக்கூடிய சமீப காலமா aiadmk மீது வைக்கக்கூடிய பல்வேறு விதமான விமர்சனங்களுக்கு சரியான சவுக்கடியை கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா செங்கோட்டையன் அவர்கள் அந்த ஒரு விவகாரம், அதாவது செங்கோட்டையன் அவர்கள் கட்சியிலிருந்து பிரிந்த நபர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்க்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு அவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தான
கவிழ்ப்பதற்கு எதிர்த்து ஓட்டு போட்டாங்க. மன்னிச்சு அவர்களை அரவணைத்து துணை முதலமைச்சர் கொடுத்தோம், உயர்ந்த பதவி கொடுத்தோம். மீண்டும் அவர்கள் திருந்த பாடில்லை. புனிதமாக அதிமுக கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை அடித்து நுரைக்கி மற்றவர்களை கட்சியில சேர்த்த வேணுமா? அது தொண்டனுடைய சொத்து. தலைமை கழகம் தொண்டனுடைய சொத்து. நீங்க போய் அடிச்சுட்டு இருக்குன்னா அவரெல்லாம் கட்சியில சேர்த்திக்கணும். இன்னொருவர் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கவிழ்ப்பதற்கு 18 பேரை கடத்திட்டு போனீங்க எம்எல்ஏ, அவர்கள் கட்சியில சேர்த்து.
இதெல்லாம் யார் ஏற்றுக்கொள்வது? நான் தொண்டனாக இருந்து உயர்ந்திருக்கிறேன். எனக்கு உறுதியான எண்ணம் உண்டு, உறுதியான மனநிலை உண்டு. எதற்கும் அஞ்சாத ஆட்டை யாரையும் என்னை மிரட்டியும் பார்க்க முடியாது, பண்ண முடியாது.
அதாவது aiadmk கட்சி அலுவலகம் ஒரு கோவில் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல கற்களை விட்டு எறிந்திருக்கக்கூடிய நபர்களை எப்படி கட்சிக்குள்ள மீண்டும் இணைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒவ்வொரு aiadmk அடிமட்ட தொண்டர்களினுடைய அவர்களினுடைய உணர்ச்சியின் வெளிப்பாடா அதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. இப்படி பல்வேறு தரப்பட்ட விஷயங்களை, அதாவது aiadmk அரசாங்கம் 2026 அமைந்ததற்கு பிறகாக என்ன மாதிரியான செயல்முறைகளை செய்வோன்ற தீர்க்கமான திட்டமானது அவர் பேசக்கூடிய வார்த்தைகளிலிருந்தே கிடைச்சது. அதாவது aiadmk ஆட்சி காலத்துல எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் கிடைச்சதோ அது மறுபடியும் கிடைக்கும்னு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறாரு. இப்படி பல்வேறு தரப்பட்ட விஷயங்கள் மிகப்பெரிய அளவு தமிழக மக்கள் மத்தியில பேசப்பட்டிருக்கூடிய ஒரு சூழல்ல, வெள்ளிக்கிழமை ஒளியும் ஒளியும் மாதிரி சனிக்கிழமை வந்து அதாவது மக்களை பார்த்து பிரச்சாரம் பண்ண போறோம் அப்படின்ட்டு தவெக கட்சியினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் திருச்சியை போயிட்டு அவருடைய பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அவர் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சதே என்னன்னா, ஒரு தனியான ஒரு விமானத்துல இங்கிருந்து நேரடியா திருச்சி போயிட்டு அங்க இருந்து ஒரு வால்வோ பஸ்ல ஏறி ஒரு அரை மணி நேரம் கிடைக்கக்கூடிய ஒரு பயணத்தை முன்னாடி ஒரு 10 காரு, பின்னாடி ஒரு 10 கார், ஏகப்பட்ட பைக்கு, கிட்டத்தட்ட ஒரு ஊர்வலம் மாதிரி, கல்யாண ஊர்வலம் மாதிரி ஜெகஜோதியா வந்து போயிருக்கிறாரு. இது வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பகுதி வாழ் மக்களுக்கு என்னப்பா இது அப்படின்ற மாதிரி இருக்கு. அவர்களுடைய ரசிகர்களுக்கு அது கொண்டாட்டமா இருக்கலாம். ஆனா வெகுஜனவாசிகள் திருச்சியவே சம்புக்கிய வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி விஷயமே இருந்தது. இதுல வார்த்தைக்கு வார்த்தை விஜய் அவர்கள் சொல்லக்கூடியது அண்ணா அவர்களை போல், எம்ஜிஆர் அவர்களை போல் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அண்ணா அவர்களினுடைய அடிநாதமே கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. தவெக கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு கட்டுப்பாடானது எங்க இருக்குது? இதற்கு முன்னாடி விக்கிரவாண்டி ஆகட்டும், மதுரை ஆகட்டும், இப்போ திருச்சி ஆகட்டும், இந்த இடங்கள்ல விஜயினுடைய ரசிகர்கள் ஒரு வெறியர்களா மாறி போன ஒரு நிலைதான் இருக்கு. அங்க செய்தி சேகரிக்கக்கூடிய செய்தியாளர்களுக்கே அவங்க வந்து பாத்தீங்கன்னா உரிய வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் தான் இருக்குது. எங்க கூட்டத்துல நசுக்கிடுவாங்களோ, தள்ளிடுவாங்களோ அப்படின்னு ஒரு பதட்டத்தோடையே செய்தி சேகரிக்கக்கூடிய ஒரு களமானது இருந்தது. திரு விஜய் அவர்கள் என்ன அப்படின்னா, அந்த ஒரு பிரச்சாரத்திற்கு குழந்தைகளும் பெண்களும் வர வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா அங்க வராங்க, வந்து வெயிட் பண்றாங்க. அப்ப அவர் பேசிட்டே இருக்கும்போது மைக்ல சொல்லலாம் இல்லையா, அதாவது இந்த மாதிரி பெண்கள் குழந்தைகள்லாம் வராங்க வராதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாடு அவர் எடுத்து முன்வைக்கலாம் இல்லையா? அப்படி அவர் எதுவுமே வைக்காததுக்கு என்ன காரணம்? அதாவது இந்த மாதிரி பெண்கள் வர்றதும் குழந்தை வர்றதும் குழந்தைகள் வந்து கத்தக்கூடிய அந்த ஒரு விஷயங்களை விஜய் அவர்கள் ரசிக்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வியானது எழுது. இதுல என்ன ஒண்ணுன்னா, விஜயினுடைய அடுத்த கட்ட தலைவர்கள் அப்படின்ட்டு தாவைக்கால யாருமே கிடையாது. பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு பின்னாடி எம்ஜிஆர் அவர்கள் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையை விட்டுட்டு போனாரு. எம்ஜிஆர் அவர்கள் மிகப்பெரிய ஆளுமையா அவருக்கு அடுத்தபடியா ஜெயலலிதா அவர்களை விட்டுட்டு போறாங்க. ஜெயலலிதா அவர்கள் மிகப்பெரிய ஆளுமையா அப்படியே வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை.
எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம்.
இது ஒரு ரிலே ரேஸ் மாதிரி மாத்தி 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 ஒரு கட்சி ஒரு 100 வருஷம் 200 வருஷம் தொடர்ச்சியா இயங்குறதுக்கு இது மாதிரியான நபர்களும் தாவைக்கால யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டா நிச்சயமா யாருமே இல்லை. அதாவது தாவைக்காவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் கிட்ட உங்களுடைய கொள்கை என்ன கொள்கை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டா அவங்க சொல்லக்கூடியது TVK TVK Vijay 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 Vijay, இந்த ரெண்டு வார்த்தை தவிர அவங்ககிட்ட பேசுறதுக்கு வேற விஷயங்கள் எதுவுமே இல்லாத ஒரு நிலையானது இருக்குது. கடைசியா இதை பத்தி ரொம்ப பேசி பெருசாலாம் ஒண்ணுமே இல்லை. அதாவது விஜய் அவர்கள் பேசக்கூடிய, அதாவது திமுகவிற்கு எதிராக பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் எல்லாமே வாக்குகளா மாறி அஇஅதிமுகவிற்கு நிச்சயமாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிகப்பெரிய அளவிற்கு விஜயினுடைய ரசிகர்கள் மிகப்பெரிய அளவு, அதாவது பெரியோடு திரையரங்கில் செய்யக்கூடிய நிகழ்வுகளை பிரச்சாரத்துல செய்யறாங்க அப்படின்றத சொல்லி இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி பொலிட்டிக்கல் சார்ந்த வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.